மொழிப்பெருமை, இனப்பெருமை கொண்டு நாங்கள் தமிழர்கள் என்ற தேசிய அடையாளத்துக்குள் திரண்டு கொண்டிருப்பது வரலாற்றில் பெரும் புரட்சி. சிதைந்து அழிந்து போன தாய்மொழியை மீட்டெடுத்து ஆதி மதங்களாக பிளந்து கிடக்கிற தமிழ் தேசிய மக்களை கட்டமைத்து ஒரு மாபெரும் அரசியல் புரட்சியை இந்த நிலத்தில் உருவாக்கி தமிழர் அரசமைத்து தமிழ் தேசிய மக்களுக்கென்று இறையாண்மை கொண்ட அரசாங்கத்தை கட்டமைத்து இந்த அரச வலிமை அரசாங்க வலிமையை கொண்டு பறந்து விரிந்து கிடக்கிற இந்த பூமி பந்திலே தமிழ் தேசிய மக்களுக்காக ஒரு தேசம் படைப்பது. அந்த தேசம் அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக என் அன்னை தமிழ் சமூகத்தின் உறவுகள், எங்கள் உடன் பிறந்தார்கள், என் அக்கா தங்கைகள், என் ஆத்தாளப்பன்கள் கண்ணீர் சிந்தி, ரத்தம் சிந்தி, கைகால்களை சிதைய கொடுத்து, உயிரை கொடுத்து, வீட்டை இழந்து, நாட்டை இழந்து, பல்வேறு நாடுகளெங்கும் ஓடி அண்டி ஒண்டி ஏதிலேயாக வாழ்ந்து கொண்டிருக்கிற எமது இன மக்கள் அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக போராடி அனைத்துலக அரசியலாக மாற்றி நிறுத்தி இருக்கிற தனி தமிழீழ சோசலிச குடியரசை வென்று படைப்பதுதான் நாம் தமிழர் கட்சியின் உயரிய கொள்கை.